வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விநாயகபுரத்தை சேர்ந்தவர் நல்லத்தம்பி. இவருடைய மகன் மாரிமுத்து. இவர் வந்து ஒரு தனியார் பேருந்தில் கண்டக்டராக வேலை பார்க்குறார். அப்படி வேலை பார்க்கும்பொழுது தன்னுடைய வலது காலில் வீக்கம் ஏற்பட்டிருக்கு. வீக்கம் ஏற்பட்டு ரொம்ப வலியாக இருந்திருக்கு. அது ரொம்ப நாளாக இருந்திருக்கு. இவரும் கண்டுக்காமல் போயிருந்திருக்காரு. ஒரு நேரத்தில் அது கொஞ்சம் சிவியராக இருந்திருக்கு போல இருக்குது. இப்போது சிவியர் ஆன உடனே எப்படியாவது நம்ம ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு செக் பண்ணியிருக்கார். செக் பண்ணோன்னா டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலது காலை எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்ததில் என்ன அதில் வந்திருக்கு அப்படின்னா, வலது காலில் வந்து ரெண்டு வகையான ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதாவது போன ஜூன் முப்பதாம் தேதி அவர் போயிருக்கார். முப்பதாம் தேதி போனதில் இந்த மாதிரி டாக்டர்ஸ் எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்து இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணணும், அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது இருந்தபொழுது இவர் என்ன பண்ணியிருக்காரு, மறுபடியும் ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக வந்திருக்காரு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் அட்மிட் பண்ணியாச்சு. யாரை? மாரிமுத்துவை விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியாச்சு. அட்மிட் பண்ணி அவருக்கு அந்த மயக்க மருந்து எல்லாம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. ஆப்ரேஷன் பண்ணி முடித்து வார்டு கட்டுன்னு வந்துட்டாங்க. வார்டு கட்டுன்னு வந்துட்டோடனே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பொறுத்து இவர் மயக்கம் தெளிஞ்சு கண் முழிச்சு பார்க்குறாரு. கண் முழிச்சு பார்க்கும்போது மாரிமுத்து இடது காலை தூக்க முடியல. என்னடா இடது காலை தூக்க முடியலையே அப்படின்னு பார்த்தா நம்ம மருத்துவ சிகாமணிங்க வலது காலில் பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் இடது காலில் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரே பிரச்சனை ஆகி உங்கள் கூ முறையோன்னு கத்தி டாக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அது வரையும் ஒரு பத்து நாள் ஆறட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு என்னென்னா, வலது காலில் ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, அதுக்கு தான் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஸ்கேன் எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க? இடது காலை பண்ணும்போது தெரியாதா ஜவ்வு கிழிஞ்சது தெரியாதா? அந்த ஸ்கேன் பார்க்கும்போது வலது கால் தானே தெரியும், எப்படி இடது காலில் பண்ணாங்க? கவனக்குறைவாக பண்ணிட்டாங்களா? இது எப்படிங்க நம்ம கவனக்குறைவாக எடுத்துக்க முடியும்?
சொல்லுங்கள். இடது சரி, அப்படியே இடது காலை பண்ணி இடது காலில் பண்ணும்போது உங்களுக்கு டெஃபிஷியன்சி தெரியுமே, அதில் என்ன குறைபாடு இருக்குன்னு தெரியும் இல்லையா? குறைபாடு தெரியாமையே பண்ணிட்டீங்களா? அப்போ நான் தான் கேட்குறேன், குறைபாடு உள்ள வலது காலை நீங்கள் ஸ்கேன் பண்ணி எல்லாம் பண்ணீங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க. இடது காலை எப்படி பண்ணீங்க? அதெல்லாம் ஜவ்வு கிழிஞ்சிருந்துச்சா? என்ன பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி தச்சிங்க? அப்போ பாருங்கள், இந்த டாக்டர் பசங்களுக்கு எவ்வளோ பொறுப்பின்மை பாருங்கள். மக்கள் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க இந்த டாக்டருங்க. எவ்வளோ ஒரு அநியாயம் பாருங்கள். இப்போ காலாக இருக்க போய் தப்பிச்சுதுங்க. இடது கண்ணு எடுறா வலது கண்ணு எடுத்துட்டான்னா ஒரு கண்ணு போயிடும்ல, அவன் என்ன ஆகுறது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த மருத்துவர்களுடைய அசட்டைத்தனம் இருக்கு பாருங்க. எல்லா அரசு மருத்துவமனையிலும் நடக்குதுங்க இது. இந்த மாதிரியான கேப் மாதிரி தானே பித்தலாட்டத்தனம். உடனே மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம், செய்கிறோம், போகிறோம் அப்படின்னு காலில் கீழே விழுந்து மன்னிப்பு வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணிடுறது. எவ்வளோ ஒரு பொறுப்பின்மை பாருங்கள் இந்த மருத்துவர்களுக்கு. அதான் நம்ம ஒன்றும் காசு கொடுக்க போகிறதில்ல, காசு வாங்க போகிறோமா, இவங்க கொடுக்க போகிறதில்ல, நம்ம இஷ்டத்துக்கு ஏனோ தானோ பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த மருத்துவர்கள் அது போன்ற எண்ணத்தை கைவிட்டு பொறுப்புடன் செயல்படணும். வர உயிர்களை மனித உயிர்களாக நீங்கள் பாவித்து ஒழுங்காக நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்வு நல்லபடியாக இருக்கும்.